அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். சிவபெருமானுக்கு பிடித்த நான்கு ராசிகள். முழு முதற் கடவுளான சிவபெருமான் தன் பக்தர்கள் அனைவருக்கும் நீங்காத இறையருளை வழங்கினாலும் ஜோதிட சாஸ்திரங்கள் படி இந்த நான்கு ராசிகள் அவருக்கு மிகவும் பிடித்தமானவை. முதலில் மேஷ ராசி என்பர்கள். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். மேலும் செவ்வாய் கிரகம் சிவபெருமானின் அங்கமாக கருதப்படுகின்றது. இவர்கள் சிவபெருமானை வழிபட்டால் வாழ்வில் எப்போதும் வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இவர்கள் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொண்டால் வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சிவபெருமானின் அருளாசி பெற்றவர்கள். இவர்கள் வில்வேலை பசுவின் பால் வைத்து சிவபெருமானை வழிபட்டால் வாழ்வில் பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்வு வளம் பெறும். கும்பராசி என்பவர்கள் சனி சிவபெருமானின் அருளுடன் தொழில் ரீதியாக வெற்றி பெறுவார்கள். செல்வத்துடன் வருமானமும் பெருகும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.